கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
இன்று மொய்தீன் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் வேண்டுகோள் இல்லாமல் ஒரு மீடியா போரம் எங்களுக்கு வச்ச அந்த ஒரு வேண்டுகோளுக்கிணங்க இன்று இந்த மொய்தீன் பள்ளி இருநூறுவில் மொய்தீன் பள்ளி வாயிலின் நிர்வாகிகளையும் இங்கே இருக்கக்கூடிய சில பொதுமக்களையும் சந்திக்க வந்திருக்கின்ற எங்கள் காத்தான்குடி மீடியா போரத்தின் தலைவர், ஆய்வுக்கால தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் முதல்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உன்னிச்சை இருநூறுவில் கிராமம் என்பது இன்றோ நேற்றோ அல்லது 90ஆம் ஆண்டோ ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கிராமம் அல்ல. இது எங்கள் மூதாதையர்கள் வாழ்ந்த இடம். எங்கள் பாப்பா வாப்பட வாப்பான்லாம் வந்து இந்த உன்னிச்ச குளம் உடைப்படுத்த காலம் 1957ஆம் ஆண்டுக்கு முதலே எமது முஸ்லீம்கள், அதாவது ஒரு ஊரை சார்ந்தவர்கள் அல்ல, இங்கே வாழ்ந்தவர்கள் காத்தான்குடி, ஏறாவூர், இப்படி பலதரப்பட்ட இடங்களிலும் வந்து அந்நேரம், அதாவது இங்கே ஒரு குழனி வீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது அந்த குழனி வீட்டு திட்டத்தின் அடிப்படையில் இங்கே குடியேறினாக்கள் தான் முஸ்லீம்கள். அதிலும் குழனி வீடு கொடுக்கப்பட்டதிலேயும் கூடுதலான குழனி வீடு திட்டம் முஸ்லீம்களுக்கு கூடுதல் கொடுக்கப்பட்டது. 2ஆம் இடம் சிங்களாக்களுக்கு, 3ஆம் இடம் தமிழாக்கள், அப்படி 3 இனத்தையும் இணைச்சவாறு தான் இந்த கிராமம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து அவ்வளவு காலமும் மக்கள் இன மத வேறுபாடு இல்லாமல் நல்ல ஒற்றுமையாக தான் வாழ்ந்தார். அதிலேயும் ஒரு குடும்பத்துக்கு அரசாங்கம் கொடுத்த காணியின் அளவு 8 ஏக்கர். அதாவது விவசாயம் செய்வதற்கு 5 ஏக்கர், 2 போகம் செய்கின்ற 5 ஏக்கரும், அவங்க வீட்டோட வீட்டு நிலங்கள் செய்து வீடும் கட்டி இருக்கக்கூடிய இடம் 2.5 ஏக்கர் 3 ஏக்கர் கொடுத்தது. அப்படி தான் அவ்வளோ காலம் வாழ்ந்துட்டு இருந்தது. அதில் தான் அதில் படிப்படியாக அதில் வந்த 2ஆம் பரம்பரை அதுன்னு சொல்லி பிரித்து பிரித்து கொடுத்து அதில் கிட்டத்தட்ட 80 குடும்பமாக இருந்து 110 குடும்பத்துக்கு மேலே இந்த 85ஆம் ஆண்டு கலவரம் வருகின்ற வரைக்கும் இந்த ஊரில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் 85ஆம் ஆண்டு கலவரம் என்பது ஒரு திடீரென்று சடுதியாகவோ ஒரு எதிர்ச்சியாக நடந்த ஒரு சம்பவம் அல்ல. அது சில, நான் இந்த ஊர் மக்களை சொல்ல வரல, இந்த கிராம மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக வாழ்ந்தவர்கள். சில தீய நோக்கமுள்ள ஒரு சிந்தனையோடு உள்ளவர்கள் இந்த கிராமத்திலே, நான் சொன்னது குடும்பம், இந்த குடியே இருந்தவர்களுக்குரிய காணிதான் நாங்கள் 8 ஏக்கர். அதே போல் நம்மளோட காத்தான்குடி பாரிய போடிமார்கள் என்று பெரிய போடிமார்களை சொல்லலாம், ஒரு நூற்றுக்கணக்கான கோடி மரம் சொல்லலாம். இந்த ஏரியாவில் நம்ம கண் வச்சு பார்க்குற தூரத்துக்கு கூடுதலான ஏரியாவில் நம்முடைய காத்தான்குடி கோடிமாருக்கு தான் காணிகள் இருந்து. அவங்களும் 1 ஏக்கர் 2 ஏக்கர் இல்லை, அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 30 ஏக்கர் 40 ஏக்கர் இப்படி சொல்லி பெரிய பெரிய ஆதம்போடி ஹாஜியார்லேருந்து அங்கால சேவைப்பொடியார் ஹாஜியார், அதே போல் நிறைய கோடிமார்களுக்கு இந்த இடம் பெரிய பரந்த இடமாக தான் வச்சுட்டு வாழ்ந்து. இந்த இடங்களை ஒரு வகையான கபலீகரம் பண்ணுற நோக்கத்தில் தான் இந்த வன்செயல் பல காலமாக திட்டமிடப்பட்டு அது ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி அந்த 85ஆம் ஆண்டு மிகவும் துல்லியமாக செஞ்சு முடிக்கப்பட்டது. செஞ்சு முடிக்கப்பட்டாலும் அதில் என்னென்னா செஞ்சு முடிக்கப்பட்ட நோக்கம் வந்து விவசாய காணிகளை சூறையாடுவது தான். அந்த விஷயமும் அவங்களுக்கு சாத்தியமடைஞ்சிச்சு. ஆனால் அந்த மக்கள் எங்களோட ஒத்துமையாக இருந்துச்சு. நாங்கள் ஓடும்போதும் எங்களுக்கு சில இடங்கள் காட்டியும் இந்த காட்டால் போகிற வழியை கூட காட்டினது நம்மளோட இருந்த மக்கள் தான். அதில் நம்ம இருந்த மக்களை குறை சொல்ல இயலாது. ஏதோ ஒரு தீய சக்தி, அதுக்கு அன்று இருந்த அரசாங்கமும் ஒரு காரணம் தான். ஏன்னா பக்கத்து கிராமம் சிங்கள கிராமம், எங்களுக்கு இதுக்கு பக்கத்தில் சிப்பிமடுன்னு சொல்லி சிங்கள கிராமம், நாங்கள் நடுவுக்கு பக்கத்தில் ஒட்டினா போல மற்ற நம்மளோட தமிழ் சகோதரர்களும் இருந்து. ஆனால் அந்த வன்செயல் காலம் ஒன்று வரப்போகுதுன்றதை அறிஞ்சோன்னே அன்று இருந்த அரசாங்கம் இந்த சிங்கள மக்களை இரவோடு இரவான்னு நினைச்சிட்டாங்க. இரவோடு இரவாக ஆமி பாதுகாப்போட அவங்கள வெளியேற்றிட்டாங்க. அவங்கள பாதுகாப்பாக அவங்களோட இடங்களுக்கு கொண்டு சேர்த்துட்டாங்க. அவங்க சிங்கள பெரும்பான்மை உள்ள பக்கம் கொண்டு சேர்த்துட்டாங்க. ஆனால் இந்த முஸ்லீம் மக்களுக்கு அந்நேரம் ஊடகம் இல்லையே, எந்த விஷயமும் வெளிவாரத்துக்கு ஊடகம் இல்லை, பரிவர்த்தனை பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த காலத்தில் தான் நம்மளோட இந்த வன் செயல் நடக்க போகுன்றதை நாம் அறிஞ்சு சில ஆட்கள், அதாவது எங்களோட வாப்பா உட்பட நிறைய பேர் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று போகுது. அந்த காலத்துக்குள்ள தான் காரைதீவில் இருந்த வன் செயல் நடந்து இங்கே இந்த கிராமத்துக்கு கொஞ்சம் பேரை கொண்டு இறக்கிட்டாங்க பக்கத்தில். அந்த பக்கத்தில் இறக்கிற அந்த டைமில் அந்த மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு, முதல் நாள் நிவாரணம் கொடுக்கறதுக்கு உதவி செஞ்சு இந்த 200 கிராமம் முஹிதீன் பள்ளிவாசலும் நிர்வாகமும் இந்த மக்கள் தான். அதில் எங்கட மூத்த சகோதரன் ஒரு ஆள். அந்த பகலெல்லாம் உழவு மிஷின்கள் டிராக்டர்களில் எல்லா வகையான அவங்களுக்கு என்ன ஏழுமோ அவ்வளவையும் கொடுத்து, அரிசி இருந்தால் அரிசியை கொடுத்தது தான், வாழைக்குலை இருந்தால் வாழைக்குலை அப்படியெல்லாம் கொடுத்து உதவி செஞ்சு எல்லாம் முடிஞ்சு சாமான்லாம் ஏற்றி முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு 5 மணி வரை, 5 மணி 5:30 மணி வரை இருக்கும் அந்த வன்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முதலாக பலியாக எங்கட மூத்த நான் பகலெல்லாம் ஓடி அந்த வேர்வை கலையாத அந்த சேட்டோடையே திரிகிற நேரம் எங்களை வீட்டுக்கு வரல. நாங்கள் திட்டமிட்டபடி 6 மணிக்கு முதல் காட்டுக்குள்ளே போய்த்திரோம் என்று இருக்கக்குள்ளே எங்களை நானும் அதே களைப்போட வந்து ரோட்டில் நின்றவற்றை எங்களோட மச்சாங்காரர் ஒரு சைக்கிளை தாங்க போயிட்டு வரான்னு போனார். அவருடைய சைக்கிள் வரல. அதுக்கடையில் அதே டிராக்டர் மிஷின் எல்லாம் ஆட்கள் வந்து வன்சியலுக்கு இறங்கினாங்க. இறங்கினா முதல்ல அடிச்சு போட்டு எங்களை காத்தாங்க.
காலை பார்த்து போன உமாவை அடித்து கீழே விட்டாக்கி அதுலேயும் எங்கள் உமா வந்து உபாதைக்குட்படுத்தி அந்த வன்செயல் நடந்து முடிச்சு. அதெல்லாம் முடிஞ்ச கதையாக இருந்தாலும் அது முடிஞ்சு அப்படி ஒரு சம்பவம் நடந்தது பிறகு இப்போ நாங்கள் இந்த யுத்த முடிஞ்ச காலத்தில் இங்கே வந்துட்டோம். வந்து நிறைய இன்னல்களுக்கு மத்தியில் தான் இந்த இடத்துல இந்த பள்ளிவாசலை ஒரு தகட்டால் அமைச்சு அதிலிருந்து அதுக்கு பிறகு ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் நடந்தால் தகட்டு பள்ளி பார்த்து இப்போ மாஷா அல்லான்னு இப்படி ஒரு பள்ளிவாசல் கிராமத்தோட செஞ்சுட்டோம். ஆனால் இங்கே வந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன பிரச்சனைண்டா, குறைபாடுகளை சொல்லிங்க தான் வேணும். வீதி போக்குவரத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, தண்ணி பிரச்சனை, மற்றது இந்த குடியிருக்கிறதுக்குரிய நல்ல வசதியான ஒரு அமைப்போடு இல்லை. ஏன்னா இந்த ஊரில் வந்து சும்மா வெறும் தரையில் அது செஞ்சுட்டு இங்கே இருக்கல. ஏன்னா கொஞ்சம் காட்டு விலங்குகள் விஷ ஜந்துக்கள் கூடிய இடம். அந்த இடங்களெல்லாம் ஓரளவு நிவர்த்தி செஞ்சுட்டு வரக்குள்ள தான் திருப்பி ஏற்பட்ட அந்த அந்த குண்டுவெடிப்பால் ஏற்பட்டுச்சு ஒரு பிரச்சனை. அதோட பாரிய ஒரு கலக்கம் ஏற்படுது இந்த கிராமத்தில். இல்லாட்டி ஒரு கணிசமான அளவு மக்கள் வந்து இருக்க துவங்கினாங்க. அதோட இங்கே நடந்த மாற்று மத சகோதரர்கள இந்த வாய் வார்த்தைகளும் மற்ற இராணுவத்தின் கெடுபிடி இப்படி இதால் பின்னுக்கு போயிட்டாங்க. போய் இந்த பள்ளிவாசல் மிச்ச நிலுவரையில் தான் கிடந்தது. நாங்கள் அந்த நிலைமையில இந்த பள்ளிவாசலை எந்த நிலையிலையும் விட்டு கொடுக்கப்படாததுக்காக வேண்டி நாங்கள் வெளியே இருந்து சரி நாங்கள் இங்கே.